ராஜாதி ராஜனேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகாமாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குடும்பத்திலே காணப்படுகிற ஒரு மகன் தன்னுடைய தகப்பனிடத்திலே கடந்து சென்று, அப்பா, நம்முடைய வம்ச வரலாற்றில் யாராவது அரசர்கள் யாராவது இருக்கிறார்களா, அரச பாரம்பரியம் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டால் அந்த தகப்பன் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் அவருடைய குடும்ப பாரம்பரியத்தை குறித்து அவர் சொல்லுவார். அதற்கு மேலாக ஒரு நாளும் அவருக்கு தெரியவே தெரியாது. தங்களுடைய வம்ச வரலாற்றை தயாரிப்பவர்கள் கூட ஓரளவுக்குத்தான் அவர்கள் பின்னாக கடந்து செல்வார்கள். ஆனால் மனிதனை மீட்பதற்காக தாமே ஒரு மனிதனாக வந்த தேவன் இயேசு என்ற நாமத்தில் அவர் இந்த பூமிக்கு கடந்து வந்த பொழுது அவரது அவரது வம்ச வரலாறு என்பது ஆதி முதற் தொட்டு மிகவும் தெளிவாக இங்கே வேதவசனம் எழுதப்பட்டுள்ளது. இன்று நாம் அவரது அவருடைய பிள்ளைகள் என்றால் நாம் யார், நம்முடைய அந்த மதிப்பு என்னவென்பதை சிந்தித்து பார்க்கின்றதான பொழுது வாழ்க்கையில் பல பகுதிகளும் நம்முடைய அந்த குடும்ப மரம் என்ற படமும் மிகவும் மாறிக்கொண்டுதான் காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான்கு சுவிசேஷங்களிலே அவரை குறித்து எழுதப்பட்டாலும் அவர்கள் நான்கு விதத்தில் விவரித்து எழுதியிருப்பதை நாம் இந்த சுவிசேஷ பாகங்களை நாம் பார்க்க பார்க்க முடிகிறது. மத்தேயு கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூம் ஊரானாய் காணப்பட்டார். ஆயத்துறையில் பணிபுரிந்த இவருடைய முதற் பெயர் லேவியாய் காணப்பட்டது. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம், இயேசு இவரை தம்முடைய அந்த ஊழியத்திற்கென்று அழைத்து வேர்திருத்தார். சகலவற்றையும் விட்டு இயேசுவை பின்பற்றியவர் தன்னுடைய நண்பர்களும் இயேசுவை அறிய வேண்டும் என்று அவர்களை அழைத்து இயேசுவுக்கு ஒரு பெரிய விருந்தும் வைக்கிற வைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யூத குலத்திலிருந்து வர காத்திருந்த மேசியா இவரை இவரே ராஜாதி ராஜா என்று காண்பிக்கும்படி மத்தேயு விசேஷமாக யூதர்களுக்காகவே இந்த சுவிசேஷத்தை அவர் எழுதுகிறார். ஆகவே இவர் இயேசுவினுடைய அந்த வம்ச வரலாற்றை அவர் மிகவும் தெளிவாக எடுத்து கூறுகிறார். ஆபிரகாமின் சந்ததி என்ற பெருமை பாராட்டுகின்ற யூதர் விளங்கிக் கொள்ளும்படியாக இதனை ஆபிரகாமின் இடத்திலிருந்தே அவர் ஆரம்பிக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்கிறதான பொழுது தாவீதின் குமாரன் என்று அவர் அழைக்கிறார்.
ஆம், ஆபிரகாமின் பிள்ளைகள் அனைவரும் ராஜ பரம்பு பரம்பரையில் காணப்பட்டவர்கள், அவர்கள் ஒரு நாளும் இல்லை. ஆனால் கர்த்தரோ தாவீதுடன் ஒரு பாரம்பரியத்தை அவர் ஆரம்பிக்கிறார். அந்த வம்சத்திலே வந்து பிறந்த இயேசு கிறிஸ்து யாராய் இருப்பார் என்றால் அவர்தான் ராஜாதி ராஜாவாய் காணப்படுகிறார். மேசியாவாக வந்த இயேசு நித்திய ராஜா என்பதை நிரூபிப்பதே மத்தேயுவின் மிக முக்கியமான நோக்கமாய் காணப்பட்டது. இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒரு காரியத்தை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிறந்திருப்பது மெய்யானால் நாம் யார் என்கிற சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். நாம் ஒரு ராஜ பாரம்பரியில் கடந்து வந்தவர்களாய் காணப்படுகிறோம். இது நம்முடைய வாழ்க்கையில பெருமை பாராட்டுகின்ற விஷயமாய் காணப்படுகிறது. நம்மை நாமே உணர்ந்து கொண்டு தம்மை சிலுவையின் மரண பரியந்தம் தாழ்த்திய அந்த ராஜாவினுடைய வழியில் நாம் நடக்க வேண்டியது என்பதை இந்த நாட்களில் இந்த சுவிசேஷ பாகமானது நம்மை உணர்த்தி காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்த கர்த்தர் முடிவு பரியந்தம் நம்முடன் இருப்பதாக அவர் வாக்களித்த அவர் நித்திய தேவனாய் காணப்படுகிறார். இவரே நம்முடைய ராஜா. இவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக தக்க விதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பொழுதிலே பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாக வாழ வாழும்படியாக இந்த காலை பொழுதிலே நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். ராஜாதி ராஜாவாய் காணப்பட்டவர் நாட்களை நமக்காக அவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த பூமிக்கு கடந்து வந்த அந்த அந்த நாட்களை இந்த பூமிக்குள்ள வாழ்க்கையிலே எல்லா கிறிஸ்தவர்களும் ஏன் மற்ற மதத்தினரும் அவருடைய பண்டிகை நாட்களை அவருடைய பிறப்பின் நாட்களை எதிர்கொண்டு உலகமே ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலை இந்த நாட்களிலே நம்மை நாமே சோதித்தறிந்தவர்களாக அவரிடத்திலிருந்த அந்த தாழ்மையின் சுபாவம், தாழ்மையினுடைய எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும்படியாக தெய்வ சமூகத்துல நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். அந்த ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நம்ம ஒவ்வொருவரும் அவரிடத்திலிருந்து காணப்பட்ட அந்த குணங்கள் ஆண்டவரின் நாட்களை என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாய் உண்டாகும்படியாக இந்த தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அந்த ராஜாதி ராஜாவானவர் ஒவ்வொரு நாட்களும் உங்களை வழி நடத்துவார், உங்களை பாதுகாப்பார், உங்களை நித்தியத்துக்கு நேராக வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. நீ ராஜாதி ராஜாவாய் இன்றும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவரே, நீர் கீழ்ப்படிந்தவராகி சிலுவையின் மரண பரியந்தம் தாழ்த்தினது போல ஆண்டவரே, நாங்களும் ஒவ்வொரு நாட்களும் அப்படிப்பட்ட தாழ்மையின் சிந்தனையோடு கூட வாழ்வதற்கு என் தகப்பன் யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து தகப்பன் வழி நடத்துங்க.
ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ராஜாதி ராஜன் தலைக்கு நன்முடி சூட்டுங்கள், இயேசு என்ற நாமத்தையே எல்லாரும் பாடுங்கள். ராஜாதி ராஜன் தலைக்கு நன்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜன் இயேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகாமாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயாவே, அல்பா ஓமேகாவர்க்கே அல்லேலுயாவே.